Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் மஷ்ரூம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பிரியாணிக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அன்னாச்சி பூ, பத்து பட்டை, பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், ரெண்டு கல்பாசி, அது எல்லாத்தையும் ஜாரில் போட்டுக்கலாம். அது கூடவே ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் மல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதான், அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ பிரியாணிக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே நூறு கிராம் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கொர கொரப்பான வெங்காய பேஸ்ட்டை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதை பத்து நிமிஷம் பச்சை வாடை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே பிரியாணி மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஐம்பது கிராம் தயிரும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் இரநூறு கிராம் அளவு உள்ள மஷ்ரூமை நல்லா கழுவி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட மஷ்ரூமை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மஷ்ரூம்லேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மஷ்ரூம் நல்லா வதங்கட்டும். ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணியை நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறமா இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அடுத்து அரை பழம் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே நான் சீரக சம்பா அரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இடையில இடையில கிளறி விட்டுக்கலாம். தண்ணி நிறையாவும் இருக்கக்கூடாது, அதோடு ரொம்ப வத்திரவும் கூடாது. ஓரளவு அரிசிக்கு மேலே லைட்டாக தண்ணி தெரிகிற மாதிரி இருந்தால் போதும். அப்போ தான் கரெக்டான ப பதத்தில் வெந்து வரும். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா ஈக்குவல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். அது மேலே நல்லா கவர் ஆகிற மாதிரி ஒரு பிளேட்டை வச்சுக்கலாம். பிளேட்டுக்கு மேலே நல்லா வெயிட்டான ஒரு பொருளை வச்சுக்கலாம். நான் வந்து கல் வச்சுருக்கேன். இப்போ அந்த பிளேட்டில் ஒரு லிட்ரு கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். டென் மினிட்ஸ் அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் மொத்தமாக ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைல் மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம், குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கும் வரும். அதோடு நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.